வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். மின்சார வாரியத்தில் 50,000 காலி பணியிடங்களை நிரப்ப வேண்டும் அப்படின்னு பொறியாளர் சங்கம் வந்து வலியுறுத்தியிருக்காங்க. தமிழ்நாடு மின்சார வாரியத்தில் 50,000 காலி பணியிடங்களை உடனடியாக நிரப்ப வேண்டும் என மின்சார பொறியியல் சங்கம் வந்து வலியுறுத்தியிருக்காங்க. அதாவது தூத்துக்குடியில் தமிழ்நாடு மின்சார வாரியம் பொறியாளர் சங்கம் ஆண்டு பேரவை கூட்டம் மாநில பொதுச் செயலாளர் சம்பத்குமார், மாநில துணைத் தலைவர் கீர்த்தி ஆகியோர் தலைமையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் தமிழ்நாடு மின்சார வாரியம் பொதுத்துறை நிர்வாகமான தொடர்ந்து செயல்பட நடவடிக்கை எடுக்க வேண்டும். மின்சாரத்துறையில் பல்வேறு நிலைகளில் சுமார் வந்து பார்த்திங்கன்னா 50,000 காலி பணியிடங்கள் நிரப்ப வேண்டும். துவக்க நிலை பதவி, தொழில்நுட்ப உதவியாளர் பதவியில் டிப்ளமோ படித்த பொறியாளர்களை கொண்டு நேரடி நியமனம் செய்திட வேண்டும். கடந்த 1/12/2023 முதல் மின்சார வாரியம் பணியாளர்களுக்கு வழங்க வேண்டிய ஊதிய உயர்வை உடனடியாக வழங்க வேண்டும். புதியதாக தமிழக அரசு சார்பில் அமைக்கப்பட்டுள்ள துணை மின் நிலையங்களில் ஆளில்லா துணை மின் நிலையங்களாக செயல்பட்டு வருகின்றன. இந்த துணை மின் நிலையங்களுக்கு காலி பணியிடங்களை உடனடியாக நிரப்ப நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பது உள்ளிட்ட தீர்மானங்கள் இந்த கூட்டத்தில் நிறைவேற்றப்பட்டது. இதில் மின்சார வாரியத்தில் பணிபுரியும் ஏராளமான பொறியாளர்கள் கலந்து கொண்டனர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம ஆல்ரெடி வந்து சொல்லியிருக்கோம், இந்த மின்சார வாரியத்தில் அதாவது எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஈபியில் வேலைக்கான அறிவிப்பு வந்து கொடுத்துட்ருக்காங்க. நம்ம இதுக்கு முன்னாடி 2 நாளைக்கு முன்னாடியே போட்டோம். ஸோ அனைவருமே தயாராக இருங்க. ஸோ கேங்மேன் வேலை முதற்கொண்டு எல்லா ஏஇ, ஜேஇ, ஸோ எல்லா பணியிடங்களுமே இந்த வருடம் நிரப்புவாங்க. ஸோ அலர்ட்டாக இருந்துக்காங்க. ஸோ ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த பணியிடங்கள் எல்லாமே கடந்த 2019 சுமாரில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5000 வேக்கன்சி போட்டாங்க. அதுக்கப்புறம் 2020 ஸோ 5000 வேக்கன்சி போட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் இதில் வேக்கன்சி ஃபில்லப் பண்ணல. ஸோ மறுபடியும் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆண்டு ஃபில்லப் பண்ணுறதுக்கு அறிவிப்பையும் வந்து பார்த்திங்கன்னா வெளியிட்டு தான் இருக்காங்க. ஸோ நீங்கள் தயாராக இருங்க. ஸோ அது கேங்மேன் எல்லா பதவியுமே வரும் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. ஸோ மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்ப்போம். ஸோ உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் கேளுங்க. நன்றி, வணக்கம். Thank you.